Tamil astro life நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சனி பெயர்ச்சி 2025க்கு உண்டான பலன்களை பற்றி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள், சில ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது, சில ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, ஒரு சில ராசி அன்பர்களுக்கு என்ன மாற்றங்கள் நீங்க செய்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு வெளிவருவதற்குண்டான ஒரு நேரங்களாக இருக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். சனி பகவான்றது பாவ கிரகம். இது பாவ கிரகமான அந்த சனி பெயர்ச்சி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்தில், அதாவது மீன ராசிக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வருகின்ற மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு சுமார் 8:17 பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி இந்த மீன ராசி அன்பர்களுக்கு தான் ஜென்ம சனியாக இருக்குது. அடுத்து மேஷ ராசி அன்பர்களுக்கு விரய சனி. இந்த ரெண்டு ராசி அன்பர்களும் தான் இந்த காலகட்டத்துல மிகவும் ஒரு ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த சனி பகவான் சொன்னோம்னாலே பாவ கிரகம், அடுத்து மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய கிரகம். ஒரு ஸ்லோவா எல்லா வேலையும் செய்யறாங்கன்னாலே அவங்களுக்கு அந்த சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால அந்த மெதுவாக நகரக்கூடிய கிரகம் 2.5 வருடங்களுக்கு இந்த மீன ராசியில பெயர்ச்சி ஆயிருக்கிறார். இந்த 2.5 வருடங்கள் சொல்லும் போது, அதாவது 2027ஆம் வருடம் ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த மீன ராசியில் சனி பகவான் இருக்க போறாரு. இந்த விரயஸ்தானத்தில் கால புருஷனுக்கு விரயஸ்தானத்துல இந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, அவர்கள் நினைத்த மாதிரி அந்த மாதிரி. ஏன்னா சனின்றவர் கர்மகாரகன். கர்மகாரகன் சொல்லும்போது நம்ம என்ன பாவ புண்ணியம் செய்யறோமோ அந்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய பலன்களை மாற்றி அமைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். நம்மளுடைய கர்மா என்ன சொல்லுதோ அதுதான் நம்மளுக்கு விளைவாக வரப்போகுது இந்த சனி பெயர்ச்சியில. அததான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த பதிவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் சனி பெயர்ச்சியின் மூலமாக எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் அவங்களுக்கு வரப்போகுதுன்றத தெரிஞ்சுப்பாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய பெயர்ச்சி 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். பாக்கியஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்கு அந்த கர்மஸ்தானாதிபதியே பெயர்ச்சி ஆகும் போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும் போது, ஏன்னா அஷ்டம சனியின் காலத்தை கடந்து சில பாக்கியஸ்தானத்துல இருக்கும் போது அந்த ராகுனுடைய தாக்கத்தின் மூலமாகவும் நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் சம்பந்தமான நிறைய விரயங்கள், தொழில் சம்பந்தமான நஷ்டங்கள், நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொழிலே செய்ய முடியாத அளவிற்கு நிறைய பேர் அந்த சர்வீசஸ் ஓரியன்டா பண்ணியிருந்தீங்கன்னா, அதாவது அட்வொகேட்டு, டாக்டர்ஸ், அடுத்து மீடியால இருக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியான கான்ட்ராக்ட் கமிஷன், இந்த மாதிரியான சர்வீஸ் ஓரியன்டா நீங்க தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இவர்களுக்கு எல்லோருக்குமே கடந்த காலத்துல ஒரு நிறைய தேவையில்லாத ஒரு அலக்களிப்புகள், மன உளைச்சல்கள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு தேவையில்லாத ஏண்டா இந்த வேலையை எடுத்தோம், ஏண்டா இந்த ப்ராஜெக்டை எடுத்தோம். சில இந்த கான்ட்ராக்ட் பிசினஸ் செய்யறவங்களே பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல அந்த கான்ட்ராக்டை எடுத்து நீங்க செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள உங்களுடைய விழி பிதுங்கிடுச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு அந்த தொழில்ல உங்களுக்கு செய்ய முடியாத பண புழக்கம் இல்லைங்க. உங்களால எவ்வளவோ நீங்க திரட்டி திரட்டி செஞ்சாலும், அங்க போட்டு இங்க போட்டு புரட்டி புரட்டி நீங்க போட்டாலும் அந்த பண புழக்கம் ஃப்ரீக்வெண்டா இருந்தாதான் இந்த சர்வீஸ் ஓரியன்ட் பிசினஸ் எல்லாம் செய்ய முடியும். அந்த அளவிற்கு அந்த பண புழக்கம் இல்லாததுனால இந்த மிதுன ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களால அந்த தொழிலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. சில பேர் தொழில் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சில பேர் கடன் பட்டாவது இந்த தொழிலை நம்ம எப்படியாவது நல்ல ஒரு முன்னுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி கடன் வாங்கி, கடன் மேல கடன் வாங்கி வட்டிக்கு விட்டு இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நபர்கள்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அஷ்டம சனியின் கடனை கடந்து அடுத்து வந்தக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த கர்மஸ்தானத்திற்கு வருகின்ற அந்த சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனியாக தான் இருக்க போகுது. இதனால் வரைக்கும் அந்த முன்னேற்றத்துல ஒரு தடைகள், பிரச்சனைகள், தாமதங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத அந்த அலக்களிப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு தொழில் சம்பந்தமாக ஒரு மீட்டிங்காக போறீங்க, அவங்க எல்லாம் பேசுவாங்க, கடைசி நேரத்துல எந்த விதமான ஒரு முடிவுமே சொல்லாம வந்துருவீங்க நீங்க. அந்த மாதிரி ஒரு பிசினஸ் ஓகே ஆயிடுச்சு, இல்ல நல்ல ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க அப்படின்ற நேரத்துல நாங்க சொல்லி அனுப்புறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்துருவோம். அந்த கான்ட்ராக்டும் கையில கிடைக்காது, உங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபையான ஒரு சூழ்நிலை இருந்திருக்காது. இந்த மாதிரி எல்லாம் அந்த அலக்களிப்புகள் ஒரு 10-15 முறை போயிட்டு வந்திருப்பீங்க. அந்த பிசினஸ் டீல உங்களால க்ளோஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. இந்த அளவுக்கு அது அந்த 10ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் செஞ்ச செயல்கள் எல்லாமே இப்ப சனி பகவான் வந்துட்டாரு. அதனால உங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது. உங்களை தேடி வாய்ப்புகள் வரும்போது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு நபர்களாக தான் நீங்க மிதுன ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. நீங்க நிறைய பேர் சொல்றீங்க, மேடம் எனக்கு வந்து எந்த ஒரு வாய்ப்புகளுமே வரமாட்டேங்குது, அப்படியே வாய்ப்புகள் வந்தாலும் நான் போய் அங்க போய் பிரசன்ட் ஆனாலே அந்த பிசினஸ் எனக்கு வரமாட்டேங்குது, அந்த அளவுக்கு நான் ஒரு என்ன சொல்றது அன்லக்கியா இருக்கிறேன், ஒரு துரதிருஷ்டசாலியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஏன்னா இந்த மிதுன ராசி என்பவர்கள் அதிகமாக யூஸ் பண்ற வேர்டு பாத்தீங்கன்னா எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, அதிர்ஷ்டத்தை நோக்கி நான் பயணிப்பேனா அப்படின்னு தான் இருக்கிறீங்க.
அந்த அதிர்ஷ்டம்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சனி பகவான் கர்ம காரகன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விளக்கேற்றி வைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. குடும்பம் சம்பந்தமாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய வளர்ச்சிகள், நீங்க உங்களுக்குன்னு சொந்தமாக வீடு வாங்குறது. ஏன்னா இழந்த வீடை பாத்தீங்கன்னா அவங்களால மதிப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு ஜாம் ஜாம்னு இருந்தீங்க, அந்த அளவுக்கு பிரச்சனையே இல்லாம இருந்தீங்க. ஆனா அந்த அஷ்டம சனி ஒரு பொழுது உங்களுக்கு வந்துட்டு போச்சு. ஒரு 2.5 வருஷம், ஒரு 3 வருஷத்துல உங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போட்டுருச்சு. அந்த தொழில இருந்த வருமானம் கட்டு, அடுத்து வேலைக்கு போனாலும் எந்த வேலையும் நிரந்தரமா இல்லை. நீங்க இழப்புகளை பாத்தீங்கன்னா உங்களுடைய இழப்புகளை கணக்கிடவே முடியாது. அந்த அளவுக்கு இழப்புகள், சொத்து இழப்புகள், உறவுகள் இழப்புகள், இந்த மாதிரியெல்லாம் நிறைய ஒரு தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவர்கள்னா இந்த மிதுன ராசி என்பவர்களும் மிதுன லக்ன அன்பர்களும் தான். இவர்களுக்கு எல்லோருக்குமே தன்னுடைய இழந்த வாழ்க்கையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் கரெக்ஷன் பண்ணணும்னு நினைச்சீங்களோ இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரட்டும். அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்தி நீங்க முன்னேற போறீங்கன்றது இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு துல்லியமாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 100% உங்களோட தொழில்ல வளர்ச்சி, உங்களுடைய வேலை வாய்ப்புல வளர்ச்சி. வேலையில பாத்தீங்கன்னா இந்த மிதுனராசி என்பவர்கள் நீங்க நிறைய பேர் இடமாற்றம் அமைஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு இடத்துல உட்கார முடியாத, ஒரு நிரந்தர வேலை இல்லாத, அப்படியே வேலை இருந்தாலும் அந்த வேலையில தேவையில்லாத பிரச்சனைகள், சக ஊழியர்கள் மூலமாக பிரச்சனைகள், சக பணியாளர்கள் மூலமாக பிரச்சனைகள், அதாவது மேலதிகாரிகள் மூலமாக பிரச்சனைகள், இப்படி அந்த மைண்ட் பாத்தீங்கன்னா இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு எப்போதுமே ஒரு கல்லை தூக்கி மைண்ட்ல வச்ச மாதிரி ஒரே பாரமாதான் இருக்குமே ஒழிய ஒரு நிதானமான ஒரு சூழ்நிலையை கடந்த 3 வருடங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருந்ததே இல்லை. அது எல்லாமே சீராகக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக ஆகக்கூடிய ஒரு நேரம், நீங்க இழந்த சொத்துக்களை வாங்கக்கூடிய நேரம், நீங்க இழந்த உறவுகள் மீண்டும் உங்களை தேடி உங்களை சார்ந்து வாழக்கூடிய நேரம். ஏன்னா நீங்க உங்களை சார்ந்தவர்களுக்காக நிறைய வாழ்க்கையில தியாகம் பண்ணிருக்கிறீங்க. அந்த வாழ்க்கையினுடைய தியாகத்தை அடுத்து அப்படியே எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போனவங்க இன்னைக்கு நேரத்துக்கு நீங்க தனி மரமாக இருக்கிறதை பார்த்து உங்களுக்கு ஆறுதலாக வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்கள் மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக தாங்க நிறைய பிரச்சனை. அந்த குடும்பம் சம்பந்தமான உறவுகள் பிரியும் போது உங்களுடைய மன வேதனை மிக அதிக அளவு, மன உளைச்சல் பாத்தீங்கன்னா புழுங்கி புழுங்கி உங்களுடைய மனதுக்குள்ளேயே புழுங்கி புழுங்கி இந்த ஹார்ட்டே வெடிக்கக்கூடிய அளவிற்கு, உங்களுடைய உயிரையே நீங்களே மாய்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த மனவேதனையாகப்பட்டது மிக அதிக அளவுல இருந்ததுன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டுமே. இந்த கர்மஸ்தானத்தில் வரக்கூடிய அந்த சனி பகவான் கொடுக்கின்ற வாய்ப்புகளை நீங்க இந்த காலகட்டத்துல பயன்படுத்துங்க. அந்த வாய்ப்புகள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடிகளில் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ராசியில இருக்கக்கூடிய பொது பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். இதுல இருக்கக்கூடிய உள்ள நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம தனியா பதிவு போட போறோம். அந்த நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்னென்ன மாதிரியான இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுதுன்றதை நம்ம பதிவுல அந்த பதிவுல தனியா பாத்துக்கலாம். இப்போ ராசிக்கு உண்டான பலன்கள், நீங்க மிதுன லக்னமா இருந்தா கூட இந்த பலன்கள் உங்களுக்கு 100% பொருந்தும். மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள், மேற்படிப்பு செலவுகள் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் போது மேற்படிப்புக்காக நீங்க வெளியூர் பிரயாணம் செய்வதற்கு, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்வதற்கு ஆன்சைட்லாம் இந்த காலகட்டத்துல அப்ளை பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காத, மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்காத ஒரு வேலை வாய்ப்பே கிடைக்காது. உங்களுக்கு தான் அந்த வாய்ப்புன்றது கிடைக்க போகுது. கண்டிப்பா ஒரு துணிந்த ஒரு நல்ல ஒரு தெய்வ பலத்தோட, நமக்கு கிரகங்கள் எந்த மாதிரி இருந்தாலும் நம்ம அந்த தசா புத்தின்றது ஒண்ணு சொல்றோம் இல்லையா, அந்த தசா புத்தியின் மூலமாக சில மறைமுக பிரச்சனைகள் நம்மளை விடாமல் துரத்திக்கிட்டே இருக்கும். அந்த தசாபுத்தி பிரச்சனைகளை நம்ம குறைப்பதற்கு முதல்ல நம்ம ஒரு தெய்வ பலத்தை பக்கத்துல வச்சுக்கணும். யாரா இருந்தாலும் ஒருவரை சார்ந்துதான் இருக்க முடியும் இந்த பிரபஞ்சத்துல. எந்த உயிருமே பாத்தீங்கன்னா மற்றொருவரை சாராமல் இருக்கவே முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல நம்ம அந்த தெய்வ பலத்தை, இப்ப மனிதர்கள் தான் இந்த கலியுகத்துல வெறும் ஏமாற்றும் நபர்களாக போய்விட்டாங்க. அதனால நம்ம அந்த தெய்வ பலத்தை முழுமையா கூட எடுக்க போறோம். இந்த மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்கள் முழுமையா கூட எடுத்து அதனுடைய பயணித்து நமக்கு வரக்கூடிய முயற்சிகளை முழுமையாக முயற்சி செய்து நம்ம செய்யும் போது அதற்குண்டான பலன்களை 100% இந்த சனி பகவான் கர்மஸ்தானத்திலிருந்து இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு முழுமையாக கொடுக்க போறார். நிறைய பேர் மீடியா ஃபீல்டுல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா நிறைய கலை திறமையை உடையவர்கள் மிதுன ராசி என்பர்கள். மிதுன ராசிக்கு அதிபதி புதன். அந்த புதன் எப்படி கலைத்திறமையை அறிவு திறமையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமோ அதே மாதிரி தான் இந்த மீடியா ஃபீல்டுல நிறைய பேர் இருக்கிறீங்கன்னா அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அப்படியே ஒரு 2.5 வருஷத்துல பாத்தீங்கன்னா அப்படியே மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதனால உங்களுடைய வளர்ச்சி அப்படியே ஒரு 5 மடங்கு வளர்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. பெண்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டத்துல இந்த 2.5 வருடங்கள்ல ஒரு நல்ல வளர்ச்சி, நீங்க பட்ட கடன்கள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம், நீங்க பட்ட பிரச்சனைகள்ல இருந்து கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தை சம்பந்தமான பிரச்சனை, அடுத்து வேலை வாய்ப்பு சம்பந்தமான உயர் அதிகாரிகள் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை, இது எல்லாமே முடிந்து ஒரு துணிச்சலாக செயல்பட்டு நீங்க யாரு அப்படின்னு வெளி உலகத்துக்கு நிரூபிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த சனி பெயர்ச்சி இதனால உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். நம்ம இது கோச்சார நிலவரப்படி திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், உங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.